Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Om Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். ஸ்ரீ மகா பெரியவா திருவடியே சரணம். ஸ்ரீ மகா பெரியவாளின் பரிபூர்ணமான ஆசியும் அனுகிரகமும் இருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த பதிவை கேட்க முடியும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பார்க்கவும். உங்கள் அனைவரையும் Voice of God Mahaperiyava சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். போன எபிசோடில் எவ்வளவு தர்மம் செய்தாலும் ஏன் புண்ணியம் கிடைப்பது இல்லை என்பதையும், வாழ்நாளில் ஒரு முறையாவது செல்ல வேண்டிய இடத்தையும் பற்றி மகா பெரியவா கூறியதை பார்த்தோம். இந்த எபிசோடில் மிகுந்த அகம்பாவம் கொண்ட செல்வந்தரின் குணத்தை எப்படி மகா பெரியவா மாற்றினார் என்பதை பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள கலவை என்ற இடத்தில் மகா பெரியவா முகாமிட்டிருந்தார். வழக்கம் போலவே அவருடைய ஆசியை பெற நிறைய பக்தர்கள் அங்கு வந்த வண்ணம் உள்ளனர். இனிய காலை வேளையில் ஒரு நாள் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த வழக்கறிஞர் காரில் அவர் மனைவியுடன் மகா பெரியவாளை தரிசனம் செய்ய வந்திருந்தார். வஸ்திரம், நவரத்தின மாலை, மோதிரம் அனைத்தையும் அணிந்து மிக செருக்குடன் இருந்தார். அவர் மனைவியோ பட்டுப்புடவை, வைர நெக்லஸ், வைர மோதிரம், ஒட்டியானம், தங்க கொலுசு போன்றவை அணிந்து மிகவும் ஆடம்பரமாக வந்து இருந்தாள். அவர்கள் பெரிய தட்டில் ஆப்பிள், மாம்பழம், சாத்துக்குடி, வாழைப்பழம், புஷ்பம், கல்கண்டு, திராட்சை, முந்திரி பருப்பு, தேன் பாட்டில், அத்துடன் ஒரு காகித உரையில் ரூபாய் நோட்டுகள் வைத்து பெரியவாள் முன்னிலையில் சமர்ப்பணம் செய்து வந்தனம் செய்து கொண்டார்கள். பெரியவாளுக்கு அந்த தட்டில் என்னென்னவோ இருக்கிறதே என்று அப்படியே பார்த்தார். இது என்ன கவர் என்றார். உடனே அந்த வழக்கறிஞர், ஏதோ கொஞ்சம் பணம் பெரியவா என்றார். கொஞ்சம்னா 10 ரூபாயா 11 ரூபாயா என்று கேட்டார்.
வழக்கறிஞர் நெஞ்சில் ஒரு கர்வம் தோன்றியது. தன்னை பற்றி மாவட்டத்திலேயே பிரபலமான கிரிமினல் லாயரை பார்த்து இவ்வளவு தாழ்வாக எடை போட்டிருக்கிறாரே மகா பெரியவா, தான் எவ்வளவு பெரிய அட்வொகேட் என்று காட்டிக்கொள்ள வேண்டாமா? பொய்யான பவ்யத்துடன் ரூபாய் 15,000 எடுத்து என்று கூறினார். பெரியவா சற்று நேரம் மௌனமாக இருந்துவிட்டு கேட்டார், நீ எதில் வந்திருக்க? உடனே அட்வொகேட், காரில் வந்திருக்கோம் பெரியவா. அந்த பணக்கவரை எடுத்துக்கொண்டு போய் காரில் பத்திரமாக வைத்துவிட்டு வா என்று ஆணையிட்டார். பழம் புஷ்பம் மட்டும் போதும் என்றார். அட்வொகேட் இந்த வார்த்தையை பெரியவா சொல்லுவார் என்று நினைக்கவே இல்லை. பெரியவா ஆணையிட்டதை அந்த செல்வந்தரால் மறுக்க முடியவில்லை. அவர் சொன்னபடியே பணக்கவரை கொண்டு போய் காரில் வைத்துவிட்டு வந்தார். பின் தரிசனம் செய்ய வந்தார். வெகு நேரம் சாந்தமாக நீண்ட நேரம் பேசி கொண்டிருந்துவிட்டு பிரசாதம் கொடுத்து அனுப்பிவிட்டார். உடனே அந்த மடத்தில் உள்ளவர்கள் இருக்கும் 15,000 ரூபாயை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டாரே என்ற பொறுமல் சிஷ்யர்களுக்கு இருக்கும் என்று பெரியவாளுக்கு நன்றாக தெரியும். அந்த அட்வொகேட் சென்ற பின் சிஷ்யர்களுக்கு இவர் இந்த பொய் வழக்கில் வாதாடி ஜெயித்து கிடைத்த ஃபீஸில் ஒரு பங்குதான் இந்த 15,000 ரூபாய் பாப சம்பாத்தியம், அதனால்தான் வேண்டாம் என்று கூறினேன். சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு இந்த பணம் தேவையில்லை என்று கூறினார். தொண்டர்களுக்கு இருந்த சந்தேகம் தெளிவாயிற்று. அந்த காலத்தில் ஸ்ரீமடத்துக்கு அடிக்கடி பொருள் தட்டுப்பாடு வருவது உண்டு என்று மேனேஜர் கவலைப்படுவார். அப்போது கூட எப்படியாவது பணம் கிடைத்தால் சரி என்று எல்லோருடைய பணத்தையும் ஏற்றுக்கொள்வது இல்லை. ஒரு குடம் பால் கெட்டு திரிந்து போவதற்கு ஒரே ஒரு உப்புக்கல் போதும். ஒருவருக்காக தர்மத்தை தளர்த்தினால் அதுவே வழக்கமாக மாறிவிடும். எந்த நிலையிலும் தர்மம் மாறாமல் இருப்பதுதான் சிறந்தது என்று எல்லோருக்கும் புரிய வைத்தார் மகா பெரியவா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.